ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி 4 விதமான அம்மனுக்கு மிகவும் பிடித்த நவராத்திரி பிரசாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பாசி பயிரை 8 மணி நேரம் ஊற வச்ச பிறகு ஹாட் பேக்கில் ஆட் பண்ணி முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்ப்ரவுட்டட் பாசி பயிரை இட்லி பாத்திரத்தில் பரப்பி வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது வேகிற அந்த கேப்பில் இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் சிறிய துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து ஆட் பண்ணி தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பச்சை மிளகாய் விழுது ஆட் பண்ணிக்குவோம். இதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய பச்சை ஸ்மெல் போன பிறகு ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் சாப்பிட்ற காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாயோட அளவை கூடவோ குறைச்சவோ ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பச்சை பயிறு இப்போ நல்லா வெந்து வந்திருக்கும். தண்ணியில் ஆட் பண்ணி பச்சை பயிரை வேக வைக்கிறத விட இது மாதிரி நம்ம பாத்திரத்தில் இட்லி பாத்திரத்தை வேக வைக்கிறதுனால சத்துக்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அதிக புரோட்டீன் சத்து நிறைந்த பாசி பயிரை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பயிருக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணால் நம்மளுக்கு சுவையான பாசி பயிறு சுண்டல் ரெடி. இதே மாதிரி பாசி பயிரை வேக வச்சுட்டு வெல்லம் தேங்காய் துருவல் கலந்து இனிப்பு பாசி பயிறு சுண்டல் கூட நம்ம செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 5 வரமிளகாய், 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பச்சை மிளகாவை அரைச்சிட்டு அந்த விழுதை ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு இஞ்சி, 2 பச்சை மிளகாவை அரைச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கேரட்டை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மிக சிறிதளவு தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது பாதி தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 லெமனை சாறு பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு பொடிதான் இருக்க கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே தேவைக்கேற்ப சாதத்தில் உப்பு ஆட் பண்ணி வடித்து வச்சுருக்கேன். அதில் இந்த மசாலாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு சுவையான லெமன் ரைஸ் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். 2 கப் வேர்க்கடலையை முத நாளே ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப வாட்டர், தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து, ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாவை நீலவாக்கில் கீறிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் ஆனியனை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சிறிதளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை இல்லாமல் காஞ்ச வேர்க்கடலை எடுத்ததுனால முத நாளே ஊற வச்சுட்டு பாயில் பண்ணி எடுக்கிறேன். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் டைரெக்டாகவே பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சுருக்க வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்குவோம். சிறிதளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணால் நம்மளுக்கு சுவையான வேர்க்கடலை சுண்டல் ரெடி. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உளுந்து, கால் டேபிள் ஸ்பூனுக்கு குறைவாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 2 வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆருக்கு கருவேப்பிலை, 10 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காவை கருப்பு பகுதி இல்லாமல் துருவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். 2 கப் ரைஸில் சால்ட் ஆட் பண்ணி வடித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு சுவையான தேங்காய் சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.